केस पूरा थोड़ी ना।
खोलो 200, खोलो 200। हाँ, वीडियो नहीं है।
क्यों, क्या हो गया?
आज आज के सेल है। पूरे दुकान के अंदर कुर्ती के सेल है, 500 में दो, 500 में दो, 500 में दो कुर्ती पूरी। समीर इधर आ गया, दिखाओ दो क्या।
है वो हैं? ये सोबेली வாங்கிட்டு வந்திருக்கு. सोबेली, सोबेली है ना? ऐसा नहीं खाना चाहिए, धोना चाहिए. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு பாப்பாவுக்கு ஒரு பேண்ட் வாங்குறதுக்காக மார்க்கெட் போகிறேன். என்ன மார்க்கெட்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நான் வந்து சரோஜ் நகர் மார்க்கெட் தான் வந்திருக்கேன். இது என்னடா இப்படி இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. முன்னாடி மெயின் ரோட்டில் தான் நிற்கிறேன். வேறு பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி உள்ளே நடந்து போயிட்டுருக்கிறேன். இது முதல்ல வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸாக இருந்துச்சு. எல்லாம் இடிச்சிட்டு இப்போ கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் புதுசாக வீடு கட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப பழைய வீடுங்க தான். ஒரு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு இருக்கிறாங்க உள்ளே. ரொம்ப பெரிய ஏரியா இது. நிறைய கவர்மெண்ட்டு வீடுங்களாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து முதலையே இடித்து கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் போல். ஒரு 6 வருஷமாயிருச்சு. ஆனால் இன்னும் கட்டுறாங்க கட்டுறாங்க, கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் இதுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். மார்க்கெட்டுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகிட்டோம். இதெல்லாம் லேடிஸ் ஐட்டம்ஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டாக கிடைக்கும். அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனதுமே வந்து பேகு, ஹேண்ட் பேகு, நைட்டிஸு, அப்புறம் லேடிஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் நிறைய திங்ஸ் என்ன வேணுமானாலும் இங்கே வாங்கிக்கலாம். பட் ரொம்ப ரேட் கம்மி பாருங்கள். 100 ரூபாய்க்கு ஸ்கர்ட்டெல்லாம் கிடைக்கும். லேடிஸ் சின்ன பொம்பளை பசங்க போடுற மாதிரி காட்டனில் இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக குளிர்காலம் முடிஞ்சு இனி வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிறதில்ல, அதனால் கொஞ்சம் குளிர்கால ட்ரெஸ்ஸும் இருக்கும், வெயில் கால ட்ரெஸ்ஸும் இருக்கும். ஆனால் இனி கொஞ்சம் நாள் போச்சுன்னா வெயில் கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்துடும். மார்க்கெட்டில் பாருங்கள், இந்த மாதிரி கம்மலுங்கெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டு தான். வெறும் 30 ரூபாய்க்கு இந்த கம்மலெல்லாம் கிடைக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரொம்பவுமே கம்மி. இந்த பேண்ட்டெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் 200 ரூவா தான்.
இந்த கிழிஞ்சு போன ஜீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜீன்ஸு இது நம்மளுக்கா செட் ஆகாது. ரூ. 100 ரூ. 50 அளவுக்கு இந்த பசங்க மாடர்ன் பசங்க காலேஜ் போட்டு போகிற மாதிரி பேண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஷர்ட்டுங்க இதெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்கும். நம்ம பசங்களுக்கெல்லாம் இனி செட் ஆகல. பசங்க இன்னும் கொஞ்சம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் பசங்க காலேஜுக்கு போகும்போது எல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் நான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இப்போதைக்கு நான் வாங்கலை. இதெல்லாம் கொஞ்சம் குர்த்திஸு, இது பேண்ட்டு கூட மேலே போடுற மாதிரி பேண்ட்டு, கர்மி வீட்டில் ரெகுலராக போட்டுக்கூடிய பேண்ட்டு, அப்புறம் இது பிராண்டட் ஷூஸு எல்லாமே இருக்குது. ஆனால் கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கடையை பார்த்து தான் பொறுத்து தான் வாங்கணும். கடை வந்து கொஞ்சம் கடை உள் ஒவ்வொரு கடை கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், ஒவ்வொரு கடைக்கு வந்து கம்மியாக இருக்கும். இந்த வளையலெல்லாம் பாருங்கள், வெறும் ரூ. 200 தான். அந்த செயின் எல்லாம் வெறும் ரூ. 200 தான். நெக்லஸ் எல்லாமே இருந்துச்சு. நம்ம ஊரில் விற்கிற மாதிரியே தான் சேம் இருக்குது. தங்க வளையல் மாதிரியே இருக்குது பாருங்கள், வெறும் ரூ. 200 தான். இது ஒன்று பார்க்கறக்கு எனக்கு நல்லா இருந்துச்சு. பட் இப்போ நான் எதுவுமே வாங்கலை. பாப்பாவுக்கு பேண்ட்டு வாங்குறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கேன். இதெல்லாம் கம்மல்ஸு, இவ்வளோ பெரிய பெரிய கம்மலெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க பாரு. இதெல்லாம் இது பிராண்டட் வந்து லிப்டிக்கு எல்லாம் செந்தூர், இங்கெல்லாம் மேக்கப் செட்டு தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு திங்ஸு வாங்குற மாதிரி நிறைய இருக்குது. குர்த்திஸ் எல்லாம் பாருங்கள், வெறும் ரூ. 250 தான். 2 குர்த்திஸ் ரூ. 500 சொல்லிட்டு இருந்தாங்க. குர்த்தாலாம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் வாங்கலை. அப்புறம் இந்த ஏரியா மார்க்கெட்டுக்குள்ளே வந்து தான் நான் வந்து பெரிய மார்க்கெட்டு, ஒவ்வொரு இதுக்கு தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல வந்து நான் பாப்பாவோட பேண்ட்டெல்லாம் வாங்கிட்டு கேப்பு, குழந்தைங்களோட கிலோனா சொட்ரு இதெல்லாம் இருந்துச்சு. சொட்ரு தான் ஒன்று ஒன்று அம்மாவுக்கு கேட்டிருந்தாங்க. அம்மாவுக்கு வாங்கலாம்னு நினச்சேன். அம்மாவுக்கு தான் ஒரு சொட்ரு வாங்கலாம்னு நினச்சேன். பட் ரொம்ப விலை சொன்னாங்க. சரி இந்த டைமில் வாங்கினா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு கழித்து வந்து ஒரு வாரம் கழித்து வந்து வாங்கினா ரொம்ப கம்மி ரேட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வேறு மார்க்கெட்டில் போய் வாங்கலாம்னு தோணுச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லிப்பரெல்லாம் பார்த்தேன். பட் இது வந்து சரி இப்போதைக்கு வாங்க வேணாம், ஊருக்கு போகும்போது வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம இது கேமரா வீடியோஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஸ்டாண்டு வகை எல்லாமே இருக்குது. கொஞ்சம் இங்கே விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அந்த நான் சொன்னேன்ல ஆன்லைனில் பார்க்கறத காட்டிலும் இது வந்து இந்த மற்ற டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு விலை கேட்டதுக்கு. அப்புறம் பாப்பாடு, அப்புறம் எல்லாமே இருந்துச்சு. இந்த ஸ்கர்ட்டெல்லாம் பாருங்கள், வெறும் ரூ. 200 தான். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இங்கே வந்து குழந்தைங்களுக்கு கிளிப்பு, இது பாருங்கள், இந்த மாதிரி தலைக்கு குத்துற கிளிப்பு, இதெல்லாம் டிசைன் டிசைனாக இருக்கும். வெறும் ரூ. 20 ரூ. 30 தான். நல்லாயிருக்கும். பஜாமா குர்த்திஸ் எல்லாமே இந்த இடத்துல ரொம்ப சீப் அண்ட் ரேட்டாக இருக்கும். ரூ. 200 தான் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி கம்மல்ஸு எல்லா இடத்துலையும் விற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. பெரிய மார்க்கெட்டு. இந்த மாதிரி ஸ்டோர் ரூம் கடையில் போனால் மட்டும்தான் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ரோட்டில் மேலேயே வச்சுட்டு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் விற்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க கடைக்கு வாடகை கொடுக்குறாங்க போல், அதனால கொஞ்சம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். பாருங்கள், ஸ்கர்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நான் பாப்பாங்கலாம் கொஞ்சம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கொஞ்சம் போடுறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் வாங்கி கொடுக்க, இருக்கிறத வச்சு போடுங்கடி, ஊருக்கு போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் கீ செயின்ஸ் இதுதான் நான் சொன்னேன். இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. மத்துலேருந்து கரண்டிலேருந்து நான் இந்த இதை பார்த்துட்டு இருந்தேன். இது ஆன்லைனில் வந்து 450 ரூபா என்னமோ பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து ரொம்ப விலை சொன்னாங்க, 500 சில்லற சொன்னாங்க. இதெல்லாமே வந்து நான் இப்போ ஆன்லைனில் செக் பண்ணதுக்கும் இங்கத்துக்கு ரேட்டுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு, ஆன்லைனில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. எனக்கு வந்து நம்ம ஊரில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சாமான்மெல்லாம் வாங்குவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இதெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்தது. சரி ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இப்போதைக்கு நான் எதுவும் வாங்க போகிறது கிடையாது. ஊரில் வீடு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு எனக்கு சரியாக தெரியல. ஊரில் எப்படி டெக்கரேஷன் பண்ணுறதும் இன்னும் ஐடியா இல்லை. ஊருக்கு வந்து பார்த்துட்டு அந்த வீட்டை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன தேவைப்படுங்கிறது அடுத்த வருஷத்தில் நான் வாங்கி எல்லாம் பேக் பண்ணி எடுத்து போகிறேன். இந்த லம்ப்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்டாண்டோட பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. விலை சொல்லிட்டு இருந்தார். பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணு வாங்கிட்டு இருந்த கேரளா பொண்ணு தான் போல். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன கூடைங்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது பக்கத்தில் ஹேண்ட்பேக்கு, இதெல்லாம் ராஜஸ்தான் ஹேண்ட்பேக்கு, ஜெய்ப்பூர் ராஜஸ்தான்து. இது ரொம்ப அழகாக இருக்கும். இது கண்ணாடி கிச்சன் அந்த டைனிங் டேபிளை வச்சு சாப்பிடக்கூடிய அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், குழந்தைங்க பேபிஸ் ட்ரெஸ்ஸு, அப்புறம் நைட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து வாங்கி பார்த்துட்டு இருந்தேன். நைட்டிஸ் இனியெல்லாம் கொஞ்சம் வரும். 200 ரூவா தான். ஆனால் வந்து இந்த நைட்டியெல்லாம் காட்டன் நைட்டி தான், அதெல்லாம் ரொம்ப இதாயிரும். அப்புறம் ஜீன்ஸ் வந்து லேடிஸ் பசங்க போடுற, பொம்பளை பிள்ளைங்க போடுற மாதிரி, காலேஜ் போட்டு போகிற பசங்க போட்டு போகிற மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. வெறும் 200 ரூவா 250 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் இது கொஞ்சம் பெரிய பசங்க போடுறது, நம்ம பசங்க நீ சின்ன பசங்க தானே, அவங்க கொஞ்சம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் பார்க்க வாங்கி போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் இதை வந்து பார்க்கல. ரொம்ப நாள் நான் மார்க்கெட் வீடியோ போடுங்க, மார்க்கெட் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க, போட்டாச்சு. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து கிலோனா பொம்மைங்கெல்லாம் பாருங்கண்ணா, வெறும் 100 ரூவா 150 ரூபா இந்த ஸ்டார்டிங் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ரோஸ் தான் எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஆன்லைனில் பார்த்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஊருக்கு போகும்போது தான் இதெல்லாம் வாங்கணும். இந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்தா இந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்டாண்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பூவெல்லாம் பார்க்குறங்க அப்படியே ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு. பட் ஊருக்கு போகும்போது தான் வாங்க முடியும். அப்புறம் இது ராஜஸ்தான் ஹேண்ட் பேக்ஸு. அப்புறம் நான் வந்து ஸ்ட்ராபெரிஸ் தான் ஒன்று வாங்கிட்டு இருந்தேன். இவங்ககிட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் சரி பாப்பாங்க வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்ற கேட்பா, வயிற்று நான் வந்ததுமே ஏதாவது கையில் வச்சுருக்கேனான்னு பார்ப்பேன். வாட்டர் பாட்டில்ஸு. அப்புறம் இங்கே வந்து மைக் செட்டு, சாரி இந்த நெய் பாலிஷ் எல்லா ஐட்டம்ஸ் இருக்குங்க. சரோஜ் நகரில் கிடைக்காதே இருக்காது. பட் இங்கே வந்து ரொம்ப சீப் ரேட்டாக இருக்கும். மார்க்கெட்டில் பிராண்டடாக வேணும்னாக்கா உள்ள பெரிய கடையில் வாங்கினோம்னாக்கா அது பிராண்டடாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரோட்டில் நிற்க வச்சு எடுக்கிறதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டாக தான் இருக்கும். இது பார்க்குறக்கான ஒவ்வொரு இடத்துல வந்து செகண்ட் ஹேண்டும் விற்பாங்க. நல்ல குவாலிட்டி ட்ரெஸ்ஸும் இருக்கும், புது ட்ரெஸ்ஸும் இருக்கும். அதை நம்ம பார்த்து தான் வாங்கணும். எந்தெந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. அதை நம்ம பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணும். அப்புறம் இதெல்லாம் சட்டோட ஏரியா. சட்டை வந்து வெறும் இரநூறுவா, நூறுரூவா, முதல்ல 150 ரூபா, நூறுரூவான்ட்டு இருந்துச்சு. இதெல்லாமே ரொம்ப கம்மி ரேட் தான். இங்கே பாருங்க, ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கு. இதெல்லாம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்தேன். பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஏரியாவில் தான் வந்து குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்குவேன். பசங்களுக்கு நான் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கரெக்டாக செக் பண்ணி வச்சுருப்பேன். அதெல்லாம் பார்த்து நாங்கள் கரெக்டாக எந்த இடத்துல தான் இந்த ட்ரெஸ்ஸு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நாங்கள் அங்கே போய் வாங்கிக்குவோம். எல்லாத்துக்குமே தெரியும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வச்சு கரெக்டாக போய் வாங்கிக்கலாம். அப்புறம் இதை பாருங்க, இந்த எல்லா இடத்துலையும் வந்து இரநூறுவா, 150 ரூபா, இதெல்லாம் செகண்ட் ஹேண்ட் ஐட்டம்ஸ் கூட இருப்பாங்க, வச்சுருப்பாங்க. இது 550 ரூபா குர்த்திஸு, நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஜீன்ஸ் போட்டு மேலே டாப் போடுறது, இந்த மாடர்ன் பசங்கள்லாம் போடுற மாதிரி அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் நெயில் பாலிஷ் இதெல்லாம் அப்படி அப்படியே லைனில் வச்சு லைன் கட்டி விற்றுட்ருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் இது கொடுத்துட்றேன், சவுண்டு கொடுத்துறேன், உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு அதுவும் ஃபீல் ஆகும்.
ले जाओ। आइए, नाइटी दिखा दें आपके लिए। देख लो, कलर और भी है।
நான் மார்க்கெட்டில் அப்புறம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. வெளியே வந்துட்டேன். அப்புறம் வெளியே வந்து ரோட்டில் பாருங்கள், அந்த பூரா அப்படியே அந்த மண் தூசியாக பறந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பஸ் ஸ்டாப்பில் தான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். பின்னாடி வந்து ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. பட் இது என்னன்னு எனக்கு தெரியல. நான் கேட்டேன் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட, என்னன்னு தெரியல. அவங்க அப்பாவுக்கு வேணால் தெரியும். பட் நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக சரோஜ் நகர் மார்க்கெட் போவேன். அப்போ நான் வந்து உங்களுக்கு இதை அப்லோட் பண்ணுறேன் என்னன்னு கேட்டு. இது வந்து பாருங்க, வண்டி பஸ்ஸு. இங்கே எங்கள் ஊர் பஸ்ஸு இப்படி தான் இருக்கும். இது பூரா ஏசி பஸ்ஸு. எங்கள் ஏரியாவுக்கு இந்த மாதிரி பஸ்ஸில் தான் வந்தாகணும். அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸு வந்ததுமே ஏறியாச்சு. ஏறி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். பஸ்ஸு கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் நான் வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன் நான் பஸ்ஸில் வரேனாக்கா, கரெக்டாக ஆட்டோக்காரன் இங்கே வந்து தான் இறக்கி விடுவான். நான் பாப்பா வண்டி ஏற்றி விட வருவேன்ல, ஸ்கூல் வண்டி ஏற்ற விடுவோம்ல, சேம் அதே இடம் தான் இது. இங்கே வந்து கரெக்டாக அந்த இடத்துல என் வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து விட்டானாக்கா ஆட்டோவில் போயிடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட்டு அதனால தான் நான் வந்து பஸ்லேயே வந்துடுறது. ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்க. कहाँ पर है? क्या है वो?
स्ट्रॉबेरी।
சோபெல்லி வாங்கிட்டு வந்திருக்கு. சோபெல்லி சோபெல்லி है ना, ऐसे नहीं खाना चाहिए, धोना चाहिए, पहले धो ले। கொண்டா கொண்டா, இந்த கழுவி கொடு. நாளைக்கு ஸ்கூல் ப்ரோக்ராம் வேற கிளம்பணும். நாம ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா?
छोटे बैग के साथ लंच दे दियो।
இது வேணும். இரு.
अम्मा, तो मैं खा लूंगी।
இரு இரு இரு, இதில் கழுவி தான் சாப்பிடணும், அப்படியே சாப்பிட முடியாது. நான் கழுவிட்டோம். ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கலாம். இந்த ம் இரு இரு, அது கழுவி தட்டு, அதுக்கப்புறம் சாப்பிடுவியா? गंदा है ना।
अम्मा, तो मैं खा लूंगी।
इसमें ऐसे तो ना खा सकता है, बहुत खट्टा है, गंदा है, धोना पड़ेगा, धोना है। பேண்ட்டு தான் வாங்க போனேன். நாளைக்கு வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷன் போட்டு போகிற மாதிரி. பாருங்க, இதுதான் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு இது வந்து ஸ்கர்ட்டுக்குள்ளே போடுற மாதிரி இந்த ஆ? இது வாங்கிட்டு வந்தேன். அவங்க ஸ்கூல் ஸ்கர்ட்டு தான் ஒரு மாதிரி மேலே வரைக்கும் இருக்குது, அதனாலயே தான் சரி வாங்கிட்டு வந்தேன். எங்க அது கூட தர தரைய நீ சாப்பிடு.
अरे माँ।
இந்த
ओए देख, दूसरा वाला देना।
दूसरा ले ले, नहीं तो खा ले।
मुझे वो तो चाहिए।
वो पहले खा ले, कैसा लग रहा है करके देख, पहले खा ले।
दोनों नहीं है।
देती हूँ, देती, खा ले।
अरे माँ, कैसे खुलता है?
ரியாக்ஷன் பார்க்கலாம் எப்படி இருக்கு. கேச कड़वा कड़वा नहीं, खट्टा है।
हाँ। नहीं, सड़ा हुआ है। अरे माँ, ओए।
லேசா புளிக்குது.
ये वाला ले रही हूँ मैं।
ம் கழுவி சாப்பிடு. दीदी भी दे दे, लेके दे दे, खाने दे।
पूरा।
நல்லா இருக்கு. லேசா உப்பு தூவிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ம் இந்தா அக்ஷரா பிரக்யா. ம் காலை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ. ம். சரி, மார்க்கெட் போயிட்டு தான் ரொம்ப டயர்டாக இருக்குது. நாளைக்கு வேறு ஸ்கூலுக்கு வர ப்ரோக்ராம்க்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். எந்த ட்ரெஸ் மேட்ச் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி சைடில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு நம்மளும் போகணும்ல, ரெடி பண்ணிக்கிறோம். ஆ
पानी नहीं आ रहा।
आएगा, अंदर जा, अंदर बाथरूम में जा, इसमें पानी नहीं। சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.